அன்பர்களே, தத்துவம் என்பது, உண்மை விளக்கம் என்பது கடினம் அல்ல. அதை விட லேசான பொருள் வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா எங்கும் நிறைந்த ஒரு பொருள் எனக்குள்ளாக இருக்கிறதே. எனக்குள்ளாக இருக்கக்கூடிய பொருளை நான் உணராது போனா அப்புறம் வேற எங்க போய் உணர முடியும்? மிக சுலபம் கூடியது தான் எல்லாத்த விட. சிறு உதாரணத்தை நான் இதற்காக கொடுக்கிறேன். நாம சாப்பாடு சாப்பிட்றோம், எத்தனை பேருக்கு தெரியும் அது என்ன ஆகுதுன்னு. ஆனா உண்மையில என்ன ஆகுது? ஏழு தாதுக்களாக மாற்றம் தருகிறது. சாப்பாடு உள்ள போட்ட உடனே அந்த உணவினுடைய அளவுக்கு தகுந்தவாறு ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் சுரப்பு உண்டாகுது. அப்போ அந்த சுரப்பினாலே அது நீர்த்து போய் ஜூஸ், அதுதான் முதல்ல உற்பத்தி. அந்த ஜூஸ், அந்த ரசம் ஒரு பகுதி ரத்தமாக மாறும். ரத்தத்துல ஒரு பகுதி சதையாக மாறும். சதையில இருந்து கொழுப்பு பிரிந்து கொழுப்பாக மாறுகிறது, எண்ணெய் பிரிந்து. அந்த கொழுப்பிலிருந்து கால்சியம் சுண்ணாம்பு சத்து பிரிந்து எலும்பாக மாறுகிறது. எலும்பாக மாறும்போது அது திரவம் மஜ்ஜையாக மாறுகிறது. மஜ்ஜையினுடைய எசன்ஸ் அதான் விந்துவாகவும் நாதமாகவும் மாற்றம் வருகிறது. உணவுதான் ஏழு தாதுக்களாக மாறுகிறது என்பது விஞ்ஞானம் ஒப்புக்கொண்டது, வேதாந்தம் ஒப்புக்கொண்டது. ஆனால் அது எவ்வளவு கடினமானது அதை உணர்வதற்கு. ஆனால் இப்ப நான் விளக்கி விட்ட பிறகு உங்களுக்கு ரொம்ப சுலபமாகத்தான் தெரியும். ஏன்னா தினந்தோறும் நடக்குது இந்த உடலுக்குள்ளாக இத்தனை வித்தையும். உணவு சாப்பிட்றோம், அது ஏழு தாதுக்களாக மாறி அங்கங்க மாறி நான் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறேன். எங்கேயும் போய் தெரிஞ்சு கொள்ள வேண்டியதில்லை. அவ்வளவு மாற்றம் செய்யக்கூடிய வித்தை இங்கேயே நடக்குது. அப்போ இந்த இத்தனை அற்புதமான வித்தையை இவ்வளவு வயசாச்சே நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னா இல்லை. அப்போ நான் செய்யறேன்னா இல்லை. எங்க அப்பா அம்மா செய்யறாங்களா? இல்லை. நண்பர்கள் யாராவது இதை செய்து கொடுக்குறாங்களான்னா இல்லை. நம்ம எவ்வளவு சம்பாதிச்சாலும் அதுல ஒரு பங்கு போட்டு வாங்கிக்குது அரசாங்கம், அது செய்தான்னா இல்லை.
இப்ப எப்படி நடக்குது அது? இந்த மாதிரி யாராலையும் செய்ய முடியாத ஒரு தனித்த ஒரு சிறப்புகள் எல்லாம் எந்த அரூபமான நிலையில உள்ள மகாசக்தியாக பிரபஞ்சத்துக்கு பிறப்பிடமாக உள்ள சக்தியோ அதுதான் செய்து கொண்டிருக்கிறது. அறிவில மிகுந்து விட்டால் இந்த ஏழு தாதுக்களை ஒன்றை செய்ய முடியுமா? யாராயிலும் இவ்வளவு பேர் இருக்கோம், கேட்டு பாருங்க, யார் அறிவில சொல்ல முடியாது. சரி, அறிவில தேர்ந்தவர்களெல்லாம் விஞ்ஞானிகள்னு சொல்றோம் இல்ல, இந்த உலகத்துல யார் சிறந்த விஞ்ஞானின்னு கண்டுபிடிச்சு ஒரு குழு அமைச்சுக்கிட்டு அங்க போய் ஒரு உண்டை சோறு கொடுத்து, ஐயா இதை நீங்க ரத்தமாக்கி ஆன்னு கேளுங்க. முதல்ல இவனை பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு அனுப்பணும். ஆனா நீங்க கேட்டது ஒன்றும் தப்பில்லை, அவ புரிஞ்சுக்க முடியாது. அது நடக்குது. எங்க நடக்குது? இதுக்குள்ள நடக்குது. நீங்க விஞ்ஞானியை கேட்டாலும் கூட அது முடியாது. அவ்வளவு பேராற்றல் உள்ள உள்ளடக்கமாக பெற்ற மனித உருவத்துல வந்திருக்கக்கூடியவர்கள் அந்த உண்மையை உணரவில்லையானால் உலகத்துல வாழ்க்கை எப்படி இருக்கும்? எங்கேயுமே தடுமாற்றம், தடம் மாற்றம். தடுமாற்றம்ன்றது எதை செய்யறது எதை செய்யக்கூடாதுன்றது தெரியாத ஒன்று விரும்பி ஒன்றை செய்யறது தடுமாற்றம். தடம் மாற்றம், இப்படிதான் போகணும் என்று ஒரு வழி இருக்குது, ஒரு முறை. அந்த முறையே மாற்றிக்கொண்டு செய்ய போது தடம் மாற்றம். இந்த தடுமாற்றமும் இருக்கக்கூடாது, தடம் மாற்றமும் இருக்கக்கூடாது என்று சொன்னால் உண்மை விளக்கம் வேண்டும்.